ஸ்ரீ பாலசுப்பிரமணியர் அருளால் Amman Arul TV நேயர்கள், ஆன்மீக அன்பர்கள், ஜோதிட அன்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ குரு சுந்தரவடிவேல். இப்ப அக்டோபர் மாதம் 2024 குரோதி வருடம் அக்டோபர் மாதத்திற்கான பலாபலன்கள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத ஒவ்வொரு ராசிக்கும் மிகவும் தெளிவாக பார்க்க போறோம். மூன்று விதமான கிரக பெயர்ச்சிகள் இந்த அக்டோபர் மாதத்துல இருக்குது. சூரியன், புதன், சுக்கிரன் அப்படிங்கிற மூன்று கிரகங்களின் பெயர்ச்சிகளோட சேர்த்து என்னென்ன பலாபலன்கள் இருக்குது, என்ன செய்யலாம், என்ன செய்யக்கூடாது, என்ன விதமான வழிபாடு உகந்ததாக இருக்கும், நட்சத்திர பலன்கள் எப்படி இருக்குது, ஒவ்வொரு ராசியில இருக்கக்கூடிய நட்சத்திரங்களுக்கும் நட்சத்திர பலன்கள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பற்றி விரிவா தெளிவா நம்ம பார்க்கறதாக இருக்கிறோம். இப்ப இந்த அக்டோபர் மாதத்துல வேற என்ன சிறப்பு விசேஷங்கள் இருக்குது அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா, அக்டோபர் 2ஆம் தேதியே பார்த்தீங்கன்னா மகாலய அமாவாசை அப்படிங்கிற ஒரு விஷயம் வருது. அமாவாசை அப்படின்னு எடுத்துக்கிட்டா எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம்தான். முன்னோர்கள் வழிபாடு, பித்ருக்கள் வழிபாடு அப்படிங்கிறது செய்யறது, குலதெய்வ வழிபாடு செய்யறதுக்கு மிகவும் உகந்த நாள். அடுத்து பாருங்க, அக்டோபர் 3ஆம் தேதி அப்படிங்கிறது நவராத்திரி ஆரம்பம் அப்படிங்கிற ஒரு நிகழ்வு அப்படிங்கிறது அந்த காலகட்டத்துல இருக்குது. அக்டோபர் 17 அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னாக்க பௌர்ணமி திதி வருது. பௌர்ணமி திதி வருது. திரு அண்ணாமலையாரை வழிபடக்கூடிய, அம்மன் அருளையும் பெறக்கூடிய மிகவும் முக்கியமான ஒரு அமாவாசை திதி அப்படிங்கிற ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னாக்க அக்டோபர் 17ஆம் தேதி வருது. அக்டோபர் 21, 24 அப்படிங்கிறது சுபமுகூர்த்த தினங்களா ஐப்பசி மாசத்தோட அக்டோபர் மாதத்துல ஐப்பசி மாதம் தொடக்கத்திலே வரக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இருக்குது. அக்டோபர் 28 வாஸ்து நாளாக இருக்குது. பார்த்தீங்கன்னா வாஸ்து பூஜை செய்யறதுக்கும் அதே மட்டும் இல்லாம புது வீடு கட்டுறதுக்கான ஒரு நல்ல தொடக்கம் அப்படிங்கிறத இடம் குறிக்கிறது. பூஜை செய்யறது ஒரு தொடக்க நாளாக இதை நீங்க பயன்படுத்திக்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னாக்க அக்டோபர் 31 அப்படிங்கிறது தீபாவளி பண்டிகை அப்படிங்கிற ஒரு விஷயம் வருது. ஒரு சிறப்பான பண்டிகை நிகழ்வு அப்படிங்கிறது வருது. ஸோ இப்படிப்பட்ட சிறப்புகள் தான் இந்த மாதத்துல இருக்குது. இப்ப அக்டோபர் மாதத்துல ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்கும், என்ன செய்யலாம், என்ன செய்யக்கூடாது அப்படிங்கிறத விரிவா டீட்டெயில்டா இப்ப நம்ம பார்க்கலாம். இப்போ உங்க ராசிக்கு எப்படி இருக்கு அப்படிங்கிறதை கடகராசி காலச்சக்கரத்தின் நான்காவது ராசியான கடகராசிக்கு பார்த்தீங்கன்னா சந்திரன் ஆதிக்கம் நிறைய உள்ள ஒரு அமைப்பு அப்படிங்கிறது உண்டு. கடகராசியை பொறுத்த வகையில பார்த்தீங்கன்னா மற்றவங்களுக்காக வேலை செய்யறது அப்படிங்கிறது ரொம்ப பிடிச்சதா இருக்கும். அதாவது குடும்பத்தின் மகிழ்ச்சி அப்படிங்கிறது ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்கக்கூடியவங்களா கடகராசி அன்பர்கள் இருக்கிறாங்க. கடகராசியை பொறுத்த வகையில பாத்தீங்க அப்படின்னா நிறைய அன்பு, அமைதி, கருணை, எந்த இடத்துலையும் கோவப்படாம நிதானமா இருக்கிறது, இப்படிப்பட்ட அமைப்புகள்லாம் கடகராசி அன்பர்களுக்கு ரொம்ப அவங்கள்ட்ட இருந்து கத்துக்கலாம். அந்த மாதிரி ஒரு அமைப்பு அப்படிங்கிறது அவங்களுக்கு உண்டு. ஓகேங்களா? இப்ப கடகராசி அப்படின்னாலே அங்க வந்து செவ்வாய் பகவான் நீசமடைகிறார். என்னன்னா மன ரீதியா கொஞ்சம் பலவீனம் இருக்கும். மன ரீதியான பலவீனம் இருக்கும். என்னன்னா மனசு வந்து எல்லாத்தையும் சரிசமமா பாக்குறது, சரிசமமா பேசுறது, இயல்பான நிலையில போறது அப்படிங்கிறது ரொம்ப பிடிக்கும். இயல்புக்கு மாறா எது நடந்தாலும் மனப்பதற்றம் அப்படிங்கிற ஒரு விஷயம் ஏற்படும். ஆமா, தைரியம் வீரியம் அப்படிங்கிற ஒரு விஷயம் கொஞ்சம் குறைபாடு அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது உண்டு. இருப்பினும் உங்களோட லக்னம் என்ன? இப்ப ராசி கடகராசியா இருந்தாலும் லக்னம் வேற ஒரு லக்கணமா இருந்தா இதை மேனேஜ் பண்ணிடும், சரி செய்யக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது உருவாகும். கடகராசி கடகரக்கணம்னா இந்த அமைப்பு அப்படிங்கிறது வரும். இப்ப அது மட்டும் இல்லாம இப்ப கடகராசியை பொறுத்த வகையில என்ன விதமான கோச்சார நிலை அமைப்புகள் இருக்குது அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா, இப்ப கடகராசி பொறுத்த வகையில பாத்தீங்கன்னா இந்த காலகட்டத்துல ராசியிலேருந்து 2ஆம் இடத்துல சூரியன் இருந்தவர் இப்ப 3ஆம் இடத்துல இருக்கிறார். 3ஆம் இடத்துல இருக்கிறார். அப்ப கடகராசிக்கு 3ஆம் இடத்துல சூரியன், புதன், கேது 3 பேர் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. அது மட்டும் இல்லாம 4ஆம் இடத்துல பாத்தீங்கன்னாக்க உங்களுக்கு சுக்கிர பகவான் ஆட்சி பெற்று இருக்கிறார். அடுத்து 8ஆம் இடத்துல சனி வக்ர நிலையில இருக்கிறார். 9ஆம் இடத்துல ராகு, 11ஆம் இடத்துல குரு, 12ஆம் இடத்துல செவ்வாய் பகவான் அமர்ந்திருக்கக்கூடிய இப்படிப்பட்ட கிரக நிலைகளை வைத்து இதுல கிரகங்களோட மாற்றங்களும் உண்டு. என்ன விதமான கிரக மாற்றம் இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, கிரக மாற்றம் அப்படின்னா சுக்கிரன் பார்த்தீங்கன்னா அவன் 13ஆம் தேதி மாறிடுறார், விருச்சிக ராசிக்கு மாறுறார். புதன் பார்த்தீங்கன்னா அதுக்கு முன்னாலே 10ஆம் தேதியே துலாம் ராசிக்கு மாறுறார். அடுத்து செவ்வாய் பகவான் பார்த்தீங்கன்னா 20ஆம் தேதி கடகராசியில வந்து நீசமடைகிறார். சூரியன் 18ஆம் தேதி சிம்மம் துலாம் ராசிக்கு மாறிடுவார். ஸோ இப்படிப்பட்ட மாற்றங்கள் நடக்குது. இந்த மாற்றங்களை வச்சு என்ன மாதிரி இருக்கும் அப்படின்னு பார்க்கையில இந்த கிரகநிலை மாற்றங்களும் இருக்கக்கூடிய ஆரம்ப காலகட்ட கிரகநிலையும் கிரகநிலை மாற்றத்தையும் வச்சு பார்க்கையில இவங்களை பொறுத்த வகையில இந்த காலகட்டத்துல வருமானம் அப்படிங்கிற ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டோம்னா கொஞ்சம் தடை தாமதத்தோடவே ஆரம்ப காலத்துல இருக்கும்.
அதுலேயும் குறிப்பா அக்டோபர் 18ஆம் தேதிக்கு மேல வருமானம் நல்லா இருக்கும், சூப்பரா இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது உண்டு. குடும்பத்துல கொஞ்சம் பார்த்தீங்கன்னா கணவன் மனைவி பேச்சுவார்த்தை, கொஞ்சம் வாக்குவாதங்கள், சின்ன சின்ன விஷயங்கள்லாம் இருக்கும். இருக்கும்னா ரொம்ப பெருசா இருக்காது, அப்போதைக்கு வந்து போகக்கூடிய ஒரு அமைப்பு தான் இருக்கு. இதனால பிரிவினைகள்லாம் ஏற்படாது. கொஞ்சம் பணங்காசு வர்றதுல கொஞ்சம் சிரமம் இருக்கும். ஆனா சிரமம் இருந்தாலும் உங்களுக்கு 18ஆம் தேதிக்கு அப்புறம் சூப்பரா இருக்கு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா தடையில்லா வருமானம் வரக்கூடிய அமைப்பு இருக்கு. குடும்பத்தின் மகிழ்ச்சி அப்படிங்கிற ஒரு விஷயம்லாம் ரொம்ப சூப்பரா இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது உண்டு. அதே நேரத்துல மூன்று கூடிய புதன் சூரியனோட சேர்ந்து புத ஆதித்ய யோகத்தை 3ஆம் இடத்துல ஏற்படுத்துறதுனால எடுத்துக்கொண்ட செயல்ல தடை தாமதம் இருந்தாலும் வெற்றி பெறக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இருக்கு. எந்த அளவுக்கு தொடர் முயற்சி இருக்கோ அந்த அளவுக்கு வெற்றி பெறக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது உங்கள்கிட்ட உண்டு. அதனால முயற்சிகள் வெற்றி அடையக்கூடிய காலகட்டம். வீடு, வண்டி, வாகன யோகம் அப்படிங்கிறது உண்டு. இந்த மாசத்துல உங்களுக்கு உறுதியா உண்டு. வீடு மாத்தணுமா மாத்திக்கலாம், இல்ல வண்டி வாகனங்களை மாத்தணுமா மாத்திக்கலாம், இல்ல அதையும் தாண்டி வீடு கட்டணும்னு பிளான் பண்ணிருக்கீங்களா, தாராளமா வீடு கட்டலாம். வீடு கட்டக்கூடிய அமைப்பெல்லாம் உண்டு. இருந்தாலும் 8ஆம் இடத்துல இந்த அஷ்டமச்சனி பாதிப்பு அப்படிங்கிறது ரொம்ப போட்டு உங்களை வாட்டி எடுத்துருச்சு. ரொம்ப சிரமத்துக்கு உள்ளாயிருச்சு. உடல் ஆரோக்கியத்துல ஒரு குறைபாடு இருந்து, மன ஆரோக்கியத்துல ஒரு குறைபாடு, பொருளாதாரத்துல இந்த குரு பகவான் 11ஆம் இடத்துல வந்து இருந்து கொஞ்சம் பொருளாதார முன்னேற்றத்தை கொடுத்தாரு. அதே நேரத்துல கொஞ்சம் உழைப்பில்லா வருமானம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் கொஞ்சம் வந்துச்சு. எண்ணங்கள் ஈடேறுறது, நினைச்ச விஷயங்கள் நடக்கிறது, இப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் நடந்த காலம் அப்படிங்கிறது உண்டு. இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு நல்ல ஒரு அமைப்பை கொடுத்த காலம் தான். இப்ப 5, 10 கூடிய செவ்வாய் பகவான் 12ஆம் இடத்துல இருக்கிறதுனால இப்ப என்னன்னா பூர்வீகத்தை விட்டு வெளியில வேலைக்கு, வெளிநாடு, வெளியூர் பயணங்கள் போறது, இப்படிப்பட்ட விஷயங்கள்ல ஈடுபடலாமா அப்படின்னா தாராளமாக கடகராசி அன்பர்கள் வெளியூர் வெளிநாடு பயணம் போறது அப்படிங்கிற ஒரு விஷயம் சிறப்பா நடக்கும். போகலாம், நல்லா இருக்கும். அதுவும் தொழிலுக்காக வேலைக்காக போறது அப்படிங்கிறது உறுதியா சக்சஸ்ஃபுல்லா நல்லபடியா முடியும். எடுத்த காரியத்துல ஜெயிக்கக்கூடிய அமைப்பு உண்டு. அதுலயும் பாருங்க, அக்டோபர் 20ஆம் தேதிக்கு மேல செவ்வாய் பகவான் நீசமடைகிறதுனால என்ன நடக்கும்னா, இந்த குழந்தைகளுக்கு, உங்களோட குழந்தைகளுக்கு சின்ன சின்ன செலவுகள் வரும். உடல் ஆரோக்கியம் சார்ந்த சின்ன சின்ன செலவுகள், மருத்துவமனை செலவுகள் அப்படிங்கிறது சின்ன சின்னதா வந்து போகும். பெரிய பாதிப்புகள் ஒன்று இல்லை. அதே போல தொழில், வேலை, பதவிக்காக, பதவி உயர்வுக்காக வெயிட் பண்றவங்களாம் அந்த காலகட்டத்துல கொஞ்சம் பொறுமையா இருக்கிறது நல்லது. அவசரப்பட வேண்டாம். இந்த காலகட்டத்தை கொஞ்சம் பொறுமையா இருங்க. ஒரு மாத காலம் முடிஞ்சதுக்கு பிறகு பதவி உயர்வு சம்பந்தப்பட்டு பேசுறது, இடமாற்றம் சம்பந்தப்பட்டு பேசுறது, இதெல்லாம் நீங்க அதுக்கப்புறம் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற ஒரு அமைப்பு இருக்குது. அதே நேரத்துல 8ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவான் வக்ரகதியில இருக்கிறது அப்படிங்கிறது உங்களுக்கு நல்ல விஷயம்தான். நவம்பர் 15 வரையும் வக்ர நிலையில தான் இருப்பாரு. அதனால இந்த காலகட்டம் உங்களுக்கு ரொம்ப நல்லதுதான். அவரோட பாதிப்பு அப்படிங்கிறது உங்களுக்கு குறைவு தான்.
அடுத்து குரு பகவான் வக்ர நிலை ஏற்பட்டதுனால என்ன நடக்குதுன்னா, இந்த லாபம் அப்படிங்கிற ஒரு விஷயம், தொழில் வேலை வருமானம் சார்ந்த லாபம் அப்படிங்கிற விஷயத்துல கொஞ்சம் குறைஞ்சிருக்கும், கொஞ்சம் குறைபாடு இருக்கும். அந்த குறைபாடு அப்படிங்கிறது தற்காலிகமானதுதான், அது நிரந்தரம்லாம் கிடையாது. ஒரு தற்காலிகமான குறைபாடு தான். என்ன லாபம் குறைஞ்சிருக்கு, பட் நஷ்டமடையலை, தொழில் நஷ்டமடையலை, லாபம் லைட்டா குறைஞ்சிருக்கு. தொழில கொஞ்சம் போட்டிகள் அதிகரிப்பு அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து கொஞ்சம் லாபம் குறைவு அப்படிங்கிற ஒரு விஷயம் உண்டு. இதுதான் நடக்கும். ஆனா இந்த காலகட்டம் மாற்றத்திற்கு உட்பட்டதா இருக்குது. அதுலயும் பாருங்க, குறிப்பா இந்த மாசத்தோட பிற்பகுதியில கொஞ்சம் நல்லா இருக்கும் அப்படிங்கிற ஒரு அமைப்பு அப்படிங்கிறது ஏற்பட்டிருக்கு. பிற்பகுதினா 18ஆம் தேதிக்கு பிறகு ரொம்ப நல்லா இருக்கு. அடுத்து வெளிநாடு வெளியூர் பயணங்கள் போகணும் அப்படிங்கிறவங்க தாராளமா அந்த காலகட்டத்துல போகலாம். அதுலேயும் கடகராசியில வயது மூத்தவர்கள் ஆன்மீக பயணங்கள் போறது, குலதெய்வ வழிபாடு செய்யறது, அதுக்கெல்லாம் உகந்த மாதமா இருக்குது. குறிப்பா பித்ரு வழிபாடு அப்படிங்கிறது ரொம்ப உகந்த நாள். அமாவாசை திதியே வருது, அதனால பித்ருக்கள் வழிபாடு செய்யறது. ஆமா, திடீர் மரணம் ஏற்பட்டது, விபத்து மரணங்கள் ஏற்பட்டவங்களுக்கெல்லாம் படையல் செய்யறது, அவங்களோட ஆத்மா சாந்தி அடைய இந்த அக்டோபர் 2ஆம் தேதி அப்படிங்கிற ஒரு விஷயத்த பயன்படுத்துனீங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து பரிபூரணமான அவங்களோட அருளும் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது உண்டு. அந்த அமைப்புகள் நல்லா இருக்கு அப்படிங்கிற மாதிரிதான் இருக்குது. அப்புறம் உங்களுடைய படிப்பு, குழந்தைகளோட படிப்பு எல்லாம் எப்படி இருக்கு அப்படின்னா, படிப்பு அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ஒன்றும் பெரிய தடையெல்லாம் ஒன்றும் கிடையாது. குழந்தைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு அக்டோபர் 10ஆம் தேதிக்கு பிறகு குழந்தைகள்லாம் படிக்காத சில குழந்தைகள்லாம் பார்த்தீங்கன்னா படிக்க ஆரம்பிச்சிருவாங்க. அவங்களோட தனித்திறமை வெளிப்படக்கூடிய ஒரு காலகட்டமா இருக்குது. அடுத்து நட்சத்திர பலன்கள் எப்படி இருக்கு அப்படிங்கிறத பார்க்குறோம். இப்ப புனர்பூசம் நட்சத்திரம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா குருவோட ஆதிக்கம் நிறைந்த நட்சத்திரம். அன்பு, கருணை அப்படிங்கிற ஒரு விஷயம்லாம் இவங்களுக்கு நிறைய உண்டு. கடவுள் பக்தி உண்டு. ஆமா, எப்பேற்பட்ட சிரமம் வந்தாலும் அந்த சிரமத்தெல்லாம் தகர்த்தெறியக்கூடிய ஆற்றல் அப்படிங்கிறது புனர்பூச நட்சத்திரத்துக்குனே உண்ட சிறப்பு. இப்ப புனர்பூச நட்சத்திரத்தை பொறுத்த வகையில இந்த காலகட்டத்துல என்ன செய்யலாம் அப்படின்னு பார்த்தாங்கன்னா, கொஞ்சம் பதவி உயர்வு சார்ந்த விஷயங்கள், ஆமா, உழைப்பில்லா வருமானம் சார்ந்த விஷயங்கள், இதெல்லாம் கொஞ்சம் அப்படியே கொஞ்சம் மெதுவா கொஞ்சம் ஸ்லோவா போகக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது உண்டு. பெருமணம் அப்படிங்கிற ஒரு விஷயம் கைக்கு கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு அமைப்பும் உண்டு. சில பேரோட ஜாதகத்துல இந்த காலகட்டத்துல ஒரு நல்ல தசாபுத்தி அமைப்பு இலக்கண அடிப்படையில நடக்குது அப்படின்னா ஒரு நல்ல முன்னேற்றம் ஏற்படக்கூடிய காலமாகவும் இந்த காலம் புனர்பூச நட்சத்திரத்துக்கு இருக்கு. குருமார்களை பகச்சிக்க வேண்டாம். வார வாரம் நீங்க பாத்தீங்கன்னா குரு பகவான் வழிபாடு அப்படிங்கிறத வியாழக்கிழமை தோறும் காயத்ரி மந்திரத்தோட வழிபாடு பண்ணிட்டு வாங்க, ரொம்ப சிறப்பா இருக்கும்.
அடுத்து பாருங்க, வேற என்ன நட்சத்திரம் இருக்கு? பூசம் நட்சத்திரம். பூசம் நட்சத்திரம் அப்படிங்கிறது என்ன மாதிரி விஷயங்களை கொண்டது அப்படின்னு பார்த்தோம்னா, பூசம் நட்சத்திரத்தை பொறுத்த வகையில எப்பேற்பட்ட பகையும் வெல்லக்கூடிய ஒரு ஆற்றல் அப்படிங்கிறது உண்டு. வார்த்தை ஜாலம் அப்படிங்கிற வார்த்தை, நல்ல வார்த்தை, எப்படி நல்ல வார்த்தைகளால எப்பேற்பட்ட விஷயத்தையும் ஜெயிக்கக்கூடிய வந்து தர்க்கவாதம் பண்ணக்கூடிய ஆளுங்களும் இதுலதான் இருப்பாங்க. எல்லோருடையத்தையும் நட்புடன் பழகக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது ஒரு சின்னதா ஒரு கஞ்சத்தனம் அப்படிங்கிற ஒரு விஷயமும் உண்டு. எளிமை அப்படிங்கிற ஒரு பழக்கத்தை எப்போதுமே வச்சிருப்பாங்க. எளிமையா இருக்கிறது அப்படிங்கிற ஒரு விஷயம் உண்டு. இப்ப என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, வெளிநாடு வெளியூர் போறது, பயணங்கள் போறது மூலமா லாபம் கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது உண்டு. கோர்ட்டு கேஸு வழக்குகள் சார்ந்து உங்களுக்கு ஆதாயம் பெறக்கூடிய ஒரு காலகட்டம். ஆமா, உடல் ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்கள்லாம் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டத்துல உங்களுக்கு ஒன்றும் பெருசா ஒன்றும் பாதிப்பு இல்லை. இருந்தாலும் சர்க்கலான இடங்கள், மாடிப்படி, ஸ்டெப்ஸ் ஏறுறது, இதெல்லாம் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கங்க. அடுத்து பாருங்க, ஆயில்யம் நட்சத்திரம். ஆயில்யம் நட்சத்திரத்தை பொறுத்தவகையில இந்த காலகட்டத்துல எப்படி இருக்கும்னா, எல்லாருக்கும் ஏதேனும் ஒரு உதவி செய்யணும், சுபகாரியத்துல தானே போய் ஈடுபடுறது, இப்படிப்பட்ட விஷயம்லாம் இவங்களுக்கு உண்டு. ஆமா, எதிர்கருத்து அப்படிங்கிற ஒரு விஷயத்த கொஞ்சம் இவங்களோட அறிவியல் பூர்வமா பேசக்கூடிய ஒரு ஆற்றல் அப்படிங்கிறது இவங்களுக்கு உண்டு. அதுபோல சிந்தனை, செயல் அப்படிங்கிற ஒரு விஷயம்லாம் ரொம்ப அதிகமா திங்க் பண்ணக்கூடியவங்களா இருப்பாங்க. இப்ப இந்த காலகட்டம் அவங்களுக்கு எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த காலகட்டத்தை பொறுத்தவரை அவங்களோட புத்திசாலித்தனத்தை வச்சு முன்னேறக்கூடிய காலகட்டமாக இருக்குது. முயற்சி எந்த அளவுக்கு இருக்கோ அந்த அளவுக்கு வெற்றி கிடைக்கும். இப்போ என்னன்னா, அந்த கேதுவோட பிடியில இருக்கக்கூடிய இந்த புதன் பகவான் பார்த்தீங்கன்னா அக்டோபர் 10ஆம் தேதிக்கு அப்புறம் 4ஆம் இடத்துல சுக்கிர பகவான வீட்டுல போய் அமர்றாரு. அந்த காலகட்டம் அப்படிங்கிறது உங்களுக்கு ஒரு சிறப்பான காலகட்டமா இருக்குது. தாயோட உடல் ஆரோக்கியம், உங்களோட முயற்சிகள் வெற்றி பெறுறது, வீட்டோட தேவைகளை நிறைவேற்றுறது, குடும்பத்தில் மகிழ்ச்சி அதிகரிக்கிறது, உற்சாகமான ஒரு மனநிலையோடு பயணம் பண்ணக்கூடிய ஒரு நல்ல காலகட்டமாக அமைஞ்சிருக்குது. ஆயிலியம் நட்சத்திரத்தை பொறுத்த வகையில இந்த காலகட்டத்துல வியாழக்கிழமை தோறும் குரு பகவான் வழிபாடு செய்யறதும், அதே நேரத்துல ஒரு முறையாவது இந்த மாதத்துல பாத்தீங்கன்னா திருச்செந்தூர் போயிட்டு வர்றது அப்படிங்கிறது ரொம்ப நல்லது. வாழ்த்துக்கள்.